சிவானி ஒரு புத்திசாலி, திறமையான பெண். திருமணத்திற்கு முன்னர் ஒரு நிறுவனத்தில் கணனி திட்ட வடிவமைப்பாளராக பணியாற்றினாள். அந்த வேலையை மிகவும் விருப்பத்தோடு செய்து வந்தாள். அவ்வேலையில் மிகவும் சிறந்து விளங்க வேண்டுமென ஆசைப்பட்டாள். கனவுகள் நிறைந்த வாழ்க்கை, மிகவும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்தாள். வருடங்கள் கடந்தன. திருமணமான பிறகு இருவரும் குடும்பத்திலிருந்து தூரமாக சென்று வாழ வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. இருவரும் தனியாக ஒரு வீட்டில் வாழ்ந்து வந்தார்கள். இருவரும் வேலை பார்த்து கொண்டு திருமண வாழ்க்கையும் சிறப்பாக வாழ்ந்து வந்தார்கள். இரண்டு வருடங்களின் பின் கர்ப்பமானாள் சிவானி. அதை அவள் கணவன் உட்பட அனைவரும் கொண்டாடினார்கள். மாதங்கள் நகர்ந்தன. சிவானிக்கு தற்போது முன்போல் வேலை செய்ய முடியவில்லை. கம்ப்யூட்டரை பார்த்தாலே தலைவலி, வாந்தி என மிகவும் சிரமப்பட்டாள். எனவே தனது வேலைக்கு விடை கொடுத்தாள். பிள்ளை பிறந்த பின் பார்த்துக் கொள்வோம் என முடிவெடுத்தாள். ஆறு வருடங்கள் கடந்தது. இப்போது அவளுக்கு இரண்டு குழந்தைகள். அதன் அந்த பிள்ளைகள் தான் அவளது உலகம். அப்பிள்ளைகளை பராமரிப்பது, கணவனை கவனித்துக் கொள்வது, வீட்டு வேலைகளை செய்வதென அவள் நாட்கள் கடந்தன. ஆனால் அந்த வேலை பளுவின் மத்தியில் ஏதோ இழந்ததை போல் ஒரு வெறுமையான உணர்வு அவளிடம். சிவா குழந்தைகளிடம் சிவானியிடமும் அன்பாக இருப்பான். ஆனால் அதனை உணர்த்துவதற்கான நேரம் கிடைப்பதே இல்லை. காலையிலிருந்து மாலை வரை ஆபீஸில் வேலை பார்ப்பான். வீட்டிற்கு வந்து சேர இரவு நேரம் ஆகிவிடும். சாப்பிட்டு விட்டு உறங்கி விடுவான். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. அதில் அவன் மேலதிக வருமானத்திற்காக ஒர்க் ஃப்ரம் ஹோம் செய்கிறான். இருவரும் கதைக்கும் நேரம் மிக குறைவு. இதனால் சிவானி கணவனிடம் சண்டையும் போடுவாள். அப்போது சிவா என்னதான் செய்வது, இரண்டு பிள்ளைகள், இவ்வாறு உழைத்தால் தான் செலவுகளை சமாளிக்க முடிகின்றது என கூற சிவானி நிதானமாகுவாள். அவளுக்கே தெரியும் சிவாவின் நிலை பற்றி. தற்போது சிவானி கணவனிடம் சண்டை போடுவதில்லை. மெல்ல மெல்ல சிவானி அழுது கொண்டே தூங்கும் ஒரு பெண்ணாக மாறினாள். தனிமையுணர்வு, பிள்ளைகளுக்கு சத்தமாக பேசுதல், வீட்டு வேலைகள் செய்ய முடியாத நிலை, அதீத கோபம் என அவள் தன்னையே துன்புறுத்தி கொண்டிருந்தாள். அவள் கணவனின் வேலை பளுவால் தான் என் மனநிலை இவ்வாறு இருக்கின்றது என நம்பினாள். ஒரு நாள் சிவானியை பார்ப்பதற்கு அவளது நெருங்கிய தோழி வந்திருந்தாள். அவளுடன் அதிக நேரம் கதைத்துக் கொண்டிருக்கும் போதோ சிவானி தன் நிலையை கூறி அழத் தொடங்கினாள். அதற்கு அவள் தோழி அவளை அணைத்து கொண்டு ஆறுதல் கூறினாள். நீ ஏன் இப்படி இருக்கிறாய்? பல வருடங்களாக வேலை பார்த்து நல்ல இடத்தை பிடித்து வைத்திருந்தாய் தானே, ஏன் மறுபடியும் அவ்வேலையை தொடரக்கூடாது என கேட்க சிவானி, பிள்ளைகளை யார் பார்த்துக் கொள்வார்கள் என கேட்டாள்.
வீட்டிலிருந்தே வேலை செய்வது போல் ஒரு வாய்ப்பை தேடலாமே என கூற சிவானியும் உணர்ந்தாள். சரி பார்ப்போம் என கூறிவிட்டு தோழி நான் செல்ல வேண்டும் என கூற சிவானி அவளை வழி அனுப்பி வைத்தாள். இரவு நேரம் தோழி கூறியது நினைவு வர தனது சிவியை சற்று சரி செய்துவிட்டு வீட்டிலிருந்து வேலை பார்க்கும் வேகன்சி பலவற்றிற்கு அப்ளை செய்துவிட்டு பெருமூச்சுடன் உறங்கினாள். ஒரு வாரம் கடந்தது. அவளுக்கு தொலைபேசி அழைப்பொன்று வந்தது. அவள் அதை ஆன்சர் செய்தாள். மறுபுறத்தில் ஒரு கம்பெனி பெயரை கூறி, நாம் இதிலிருந்து கதைக்கின்றோம், உங்கள் சிவியை பார்த்தோம், ஒரு ஆன்லைன் இன்டர்வியூவை இன்று மாலை வைத்துக் கொள்வோமா என கேட்க இவளும் சரி என்றாள். வேலை கிடைத்தால் கணவனிடம் சொல்லிக் கொள்வோம் என நினைத்து கொண்டு இன்டர்வியூக்கு தயாராகினாள். சிறு பயமும் பதட்டமும் இருந்தாலும் சிறப்பாக முகம் கொடுத்து வேலையை பெற்றுக்கொண்டாள். சிவா வந்தவுடன் அவனிடம் கூறி அவன் அவளை இறுக அணைத்து கொண்டு உன்னால் முடியும், நன்றாக செய்வாய் என தைரியம் கூறினாள். மறுபடியும் வேலையை ஆரம்பித்ததில் மிகவும் உற்சாகமாக இருந்தாள். பின்னேரத்திலிருந்து இரவு வரை வேலை என்றார். அது ஒரு வெளிநாட்டு கம்பெனி. எனவே அனைத்து வீட்டு வேலையையும் முடித்துவிட்டு கம்ப்யூட்டரில் அமர்ந்து வேலை பார்ப்பாள். பிள்ளைகளையும் நன்றாக கவனித்துக் கொண்டாள். அனைத்து வேலைகளையும் சிறப்பாக செய்தாள். ஒரு மாத முடிவில் சிறப்பான சம்பளம் கிடைத்தது. அதில் கணவன், பிள்ளைகள் என அனைவருக்கும் ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாள். மேலும் வீட்டு செலவில் பாதியை இவளது சம்பளத்தில் பூர்த்தி செய்ய முடிந்தது. சிவா ஞாயிற்றுக்கிழமை வேலை பார்ப்பதை நிறுத்திவிட்டு ஒவ்வொரு வாரமும் குடும்பத்தோடு செலவிட்டான். அனைவரும் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். கனவுகளுக்காக குடும்பத்தை இழந்து விடாமல், குடும்பத்திற்காக கனவுகளை இழந்து விடாமல் இரண்டையும் சரியாக நிர்வகிப்பதே ஆத்ம திருப்தி.